இனிமேல் இஸ்ரேலுடன் எந்த பேச்சும் இல்லை, அதிபர் எர்டோகான் அறிவிப்பு. தூதரை திரும்ப பெற்ற துருக்கி. இஸ்ரேல் துருக்கி ஹமாஸ் உறவு ஒரு பார்வை. இஸ்ரேல் மற்றும் ஹமாசுடன் ஒரே நேரத்தில் ராஜதந்திர உறவு வைத்துக் கொண்டுள்ள சில நாடுகளில் துருக்கியும் ஒன்று. இஸ்ரேலுடன் தூதரக உறவுகளை மேற்கொண்டு வரும் அதே நேரம் ஹமாஸ் அமைப்புக்கு மிக பெரும் ஆதரவு வழங்கி வருகிறது. ஹமாஸின் பல தலைவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த நாடு துருக்கி. ஹமாஸின் பல தலைவர்களை இஸ்ரேல் சிறையில் இருந்து விடுவிக்க நடவடிக்கை எடுத்த நாடு. இதேபோல ஹமாஸ் தரப்பிடம் தங்களுக்கு தேவையான வேலைகளை துருக்கியை வைத்து சுமூகமாக முடித்துக் கொண்டு வந்தது இஸ்ரேல். இந்நிலையில் அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதல் துருக்கியையும் அதிர வைத்தது. காரணம், துருக்கி உளவுத்துறைக்கோ அரசுக்கோ தாக்குதல் குறித்து ஹமாஸ் எந்தவித தகவலும் அளிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியாவுக்கு அடைக்கலம் கொடுத்து வந்த துருக்கி அவரை கண்டித்து நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டதாக செய்திகள் வந்தன. இதனை மறுத்த துருக்கி மரியாதையான முறையில் அவரை அங்கிருந்து அனுப்பி வைத்ததாக விளக்கம் கொடுத்தது. அதே நேரம் காசா மீதான தாக்குதலை நிறுத்தச் சொல்லி இஸ்ரேலை துருக்கி பலமுறை வலியுறுத்தியும் அதனை பெஞ்சமின் நெத்தன்யாகு காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. இன்னொரு பக்கம் இஸ்ரேலின் தாக்குதல்கள் அதிகரிக்க அதிகரிக்க அது துருக்கியில் உள்ள ஆளும் ஏ கே பார்ட்டி தலைவர்களை கொந்தளிப்பில் ஆழ்த்தியது. இஸ்ரேல் மீது போர் அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று கூட சிலர் சொல்ல ஆரம்பித்தனர். இதற்கு காரணம் எகிப்தின் முஸ்லிம் சகோதரத்துவ கட்சியின் துருக்கி வடிவம்தான் ஏ கே பார்ட்டி, அதன் பாலஸ்தீன வடிவம் ஹமாஸ். இதனால் கொள்கை ரீதியாக நெருங்கிய தொடர்பு கொண்டவர்கள். அதே நேரம் இரத்த களரியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், தொடர்ந்து ரத்தம் சிந்தக்கூடாது என கூறி வந்த எர்டோகான் ஹமாஸை முழுமையாக ஆதரிக்கிறேன், அது ஒரு சுதந்திர போராட்ட இயக்கம், தீவிரவாத இயக்கம் அல்ல என கூறி அதிருப்தியை களைய முற்பட்டார். இது இஸ்ரேலை கடும் ஆத்திரத்தில் ஆழ்த்தியது. பாம்பு எப்போதும் பாம்புதான் என எர்டோகானை கடுமையாக விமர்சித்த இஸ்ரேல் தனது தூதரை திரும்ப அழைத்துக் கொண்டது. இந்நிலையில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் எல்லையில்லாமல் சென்று வருவதால் துருக்கி மேலும் இரண்டு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இனி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் பேச மாட்டேன் என நேரடியாக அறிவித்துள்ளார் துருக்கி அதிபர் எர்டோகான். மேலும் இஸ்ரேலுக்கான தூதர்களை திரும்ப அழைக்க உத்தரவிட்டுள்ளது. எனினும் இஸ்ரேல் மீது இராணுவ நடவடிக்கைக்கு செல்ல மாட்டோம் என எர்டோகான் கூறியுள்ளார். ஈரானுக்கு அடுத்தபடியாக ஹமாஸை தீவிரமாக ஆதரிக்கும் நாடாக துருக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது.